நீ பெயின் வரக்கூடாது, படுத்தோன்னே தூக்கம் வரணும், காலையில் நல்லா மோஷன் போகணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் கெத்தாக இருக்கணும்னா இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு. வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? என் பேர் சதீஷ்குமார். நான் ஃபிட்னஸ் சம்மந்தமாக ஹெல்த் ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்ட்டி ப்ளஸ்ஸை கடந்தவங்க மட்டும் பாருங்களேன். நம்ம ஊரில் ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்காரங்க பண்ணுற பெரிய தவறுகளை தான் சுட்டி காட்டுறேன். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். இப்போ ஃபோன் வந்ததுக்கப்புறம், ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லாருமே தெரியுன்ற ஒரு இதுக்கு வந்துருச்சு பாருங்களேன். இது எப்படி ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்க்கு பசங்களை வச்சு கட்டி மேய்ச்சி கொண்டு வர்றது எப்படி ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்தையும் அவன் வெளியில் தெரிஞ்சுக்கிறான், நல்லதும் தெரிஞ்சுக்கிறான், கெட்டதும் தெரிஞ்சுக்கிறான். அப்போ மெச்சூர்ட் ஆயிடுது மூளை. மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் அது என்ன சொல்கிறது, ரொம்ப அந்த தரம் வந்து விவசாயத்துக்கு பயன்படாத அளவுக்கு மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா அதில் என்ன பண்ண முடியும் பாருங்க. அந்த மாதிரி இருக்குது இன்றைக்கி இருக்க சூழ்நிலை. அப்படியே டக்கு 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 நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு அட்டென்ஷன் கொண்டு வந்து இப்போ நான் உட்காந்துருக்கேன், இந்த இப்படி சம்மணம் போட்டு உட்காந்துருக்கேன். இதுவுமே நான் ரொம்ப நேரம் யோசிச்சு இப்படி இந்த பொசிஷன் எடுக்கலாமா, அந்த பொசிஷன் எடுக்கலாமா, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே வந்துட்டு அவங்கள இன்ட்ராக்ட் பண்ணணும், அட்ராக்ட் பண்ணணும். இது இந்த மாதிரியான பெரிய சவால்லாம் எனக்கு இருக்குது. இன்றைக்கி வீடியோ போடுறதுலாம் சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அதில் என்ன மாதிரி ஆட்கள்லாம் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் வந்து பத்து பைசா கூட வராது. ஆனால் நான் வீடியோ போடுறேன், ஆத்ம திருப்திக்காக போடுறேன். இந்த ரொம்ப வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கான், நம்ம ஏதாவது போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்றதுக்காக போட்டுட்ருக்கேன். ரைட்டு, இன்றைக்கி ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்காரங்க பண்ணுற தவறுகளில் ஃபஸ்ட்டு பாருங்க, சாப்பாடு தான். கரெக்டான நியூட்ரிஷன், ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு யாராக இருக்காங்களா? அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில், அதுலேயும் குறிப்பாக நான் இருக்கிறது மதுரை இல்லையா, நான் மதுரை மாவட்டத்துக்காரன். என்னோட சொந்த ஊர் உசிலம்பட்டி, தேனி உசிலம்பட்டின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த ஏரியாவில் தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்கிறேன், அதில் மதுரை மாவட்டத்தில் நான் சந்திக்கிற மக்கள், நான் வந்து கொஞ்சம் நல்லா கனத்த உடம்பா வயிறு கீருமா இருந்தால் தான் மதிப்பு உண்டுங்க. கொஞ்சம் ஸ்லிம்மாக இருந்துட்டாருன்னா என்ன இது சுகர் எதுவும் வந்துருச்சா, என்ன அவன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, என்ன மச்சான் எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி நேரடியாக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மனிதன் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெயிட் வெயிட் லாஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது எல்லாருனாலையும் முடியாது. அப்போ வெயிட் லாஸ் பண்ணி ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணி வயிற்றை குறைச்சி கொண்டு போய் நீங்கள் ஒரு ஒரு விசேஷ வீட்டில் போய் நில்லுங்களேன், என்ன மாப்பிள்ள என்னாச்சு, என்ன இப்படி ஆகிட்டா, இது உடம்பு சரியில்லையா மாப்பிள்ள அப்படின்னுவாங்க. அதுலையும் குறிப்பாக பொம்பளை ஆளுக்கு சாப்பாடு வைக்கும்போது, என்ன மனுஷன், என்ன ஆம்பளை பிள்ளை, நல்லா சாப்பிட்டு உடம்பு ஏற்று நல்லா இருக்கணும், அப்படி கல் கணக்காக இருக்க வேணாமா, தின்ஸ் கட்ட மாதிரி ஏதாவது பிரச்சனைனா அப்படி அடிச்சு தூக்கி விட்டு போன வேணாமா அப்படின்னு இன்னமும் அந்த கிராமத்து ஆட்கள் மாதிரியே பேசுகிற ஆட்களாக இருக்காங்க. படித்தவங்களே அப்படி தான் இருக்காங்க. அந்த தாட்னால என்ன ஆயிடுது, நான் நாற்பது வயசு வரைக்கும் நல்லா இப்படி இருக்காங்க. நாற்பது வயசுக்கு அப்புறம் பாருங்களேன், அந்த உடம்பை குறைக்க முடியாமல் கால் வளைஞ்சு நடக்கிறதுக்கே அப்படி கஷ்டப்பட்டு உட்கார முடியாது. டக்குன்னு இங்கே பாருங்க, இன்னைக்கு உங்கள் உங்கள் சொந்தக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது இப்படி டக்குன்னு உட்காந்துட்டு அப்படி டக்குன்னு எந்திரிக்க சொல்லுங்க, ஒருத்தரும் செய்ய மாட்டான். ஏன்னா இங்கே வெயிட்டு இங்கே தள்ளிக்கிட்டு இருக்கு, இங்கே தள்ளிடும், தொட பெருசாயிரும்.
அந்த அந்த சம இந்த சமூகத்துக்காக நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கோம், உடம்பு இருந்தால் தான் மரியாதை, நாலு பேர் பயப்படுவாங்கன்னு நினச்சி அந்த உடம்பை சுமந்து சுமந்து நாற்பது வயசுக்கு அப்புறம் பூரா இங்கே கலந்துறான். டக்குன்னு எழுந்திரிக்க முடியாது, ஓட முடியாது, எந்த ஆக்டிவ் இருக்காது. உட்கார்றது சொன்னா இந்த இப்படி தான் உட்காருது, இப்படி இப்படி உட்காந்து அப்புறம் எழுந்திரிக்கும் போது இப்படி தான் எழுந்திரிப்பாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆக நம்ம இதில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, முப்பத்தஞ்சுக்கு மேலேயே வெயிட் ஆக்டர் குறைச்சிருங்க. உடம்பு வச்சுருந்தீங்கன்னா இந்த உடம்பு சண்டை கூட தேவையில்லை, சண்டை போடுறது கூட உடம்பு தேவையில்லையே. அதுல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இன்னும் ஒரு பத்து வருஷம் வச்சு பாருங்களேன், எப்படி நம்ம நிலாவுக்கு போயிட்டு வந்தவங்கள பூரா ஆச்சரியமா பார்க்குறோமோ அந்த மாதிரி ஃபிட்டாக இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் ஆச்சரியமா பார்க்க போறாங்க. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கிறவங்களும் ஆச்சரியமா பார்க்க போறாங்க. அப்படி காலகட்டம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இப்படி சூழ்நிலையில ஃபுட்டை மாற்றுங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை நீங்கள் மாற்றி ஆகணும், குறைச்சி ஆகணும். என்னால் ச குடியை விட முடியல, என்னால் ஸ்மோக்கை விட முடியல, என்னால் அதை விட முடியல, நான் அந்த கான்செப்டுக்குள்ளே போகல. அது உங்கள் பாடு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம செய்ய வேண்டியது ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை குறைச்சிருங்க. சரிங்க, அது எப்படிங்க குறைக்கிறது? நிறைய பேர் இன்னமும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. தயவு செய்து நண்பர்களே, உங்கள் டாக்டர்கிட்ட, தெரிஞ்ச டாக்டர்கிட்ட, சார் நான் உடம்ப குறைக்கணும், எவ்வளோ குறைக்கணும், அதுக்கு என்ன சாப்பிடணும்னு கேளுங்க, அதுக்கு என்ன செய்யணும்னு கேளுங்க, என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லுங்க. அதுக்கு நான் என்ன மாதிரி ஆட்கள் நிறையா இருக்காங்க, சொல்லி தருவாங்க. ஒரு ஒரு எக்ஸசைஸை எப்படி கரெக்டான ஃபார்மில் சொல்லணும் பண்ணணுன்றது எனக்கு தெரியும். ஆனால் ஃபுட்டு வந்து நான் இதை இத்தனை சப்பாத்தி சாப்பிடுங்க, இத்தனை முட்டை சாப்பிடுங்க, இவ்வளோ சிக்கன் சாப்பிடுங்க, என்னென்ன காய்கறி இவ்வளோ சாப்பிடுங்க நான் சொல்லிட்டேன்னா உங்கள் உடம்புல என்னென்ன ஹார்மோன் குறைபாடுகள் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் தானே தெரியும். டாக்டர்கிட்ட தான் கேட்கணும். வேறு எந்த விளக்கெண்ண சொல்கிறதையும் கேட்டு ஃபாலோ பண்ணி இன்ஃப்ளூயன்ஸர் அவன் பேசுகிற ஸ்டைலு, அவன் வீடியோ போடுற ஸ்டைலை வச்சு நீங்கள் ஏமாந்து போய் உள்ளே விழுந்து நேரத்தையும் உங்கள் உடம்பையும் கெடுத்துக்கிற வேண்டாம். தயவு செய்து டாக்டர் கேளுங்க. ஃபார்ட்டி ப்ளஸ் உங்கள் நீ பெயின் வரக்கூடாது, படுத்தோன்னே தூக்கம் வரணும், காலையில் நல்லா மோஷன் போகணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் கெத்தாக இருக்கணும்னா இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு, உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு. நான் ஒன்றும் உங்களை வந்து சிக்ஸ் பேக் கொண்டு வாங்கன்னு சொல்ல வரல, நான் இப்படி சொல்ல வரல. ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. தயவுசெய்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். Take care, thank you.